கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம். தமிழக அரசு, தமிழக அரசு, தமிழக திமுக அரசு, பட்டியல் மக்களுக்கு பாதுகாப்பு பலப்படுத்திய மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம். கட்டுப்படுத்து, கட்டுப்படுத்து, பலப்படுத்து, பலப்படுத்து. ஷெட்யூல் நில தலைவர்களுக்கு பாதுகாப்பை பல
கட்சியினுடைய மாவட்ட, ஒன்றிய, கிளைக்கழக பொறுப்பாளர்களையும் அன்போடு வரவேற்று, எங்களுடைய இளம் தலைவர் பூவை எம் ஜெகன்மூர்த்தியார் பிஏ எம்எல்ஏ அவர்களுடைய ஆணைக்கிணங்க இந்த கண்டன ஆர்ப்பாட்டம்.
மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம். கட்டுப்படுத்து, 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 பலப்படுத்து, பலப்படுத்து. ஷெட்யூல் நில தலைவர்களுக்கு பாதுகாப்பை பலப்படுத்து. ஷெட்யூல் நில தலைவர்களுக்கு பாதுகாப்பை உறுதிப்படுத்து.